நம்முடைய பிதாவாகிய தேவனுடைய அன்பும் ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவின் கிருபையும் சமாதானமும் உங்கள் அனைவரோடும் கூட என்றென்றைக்கும் இருப்பதாக. தலைப்பு: நான் உன்னை விட்டு விலகுவதும் இல்லை, உன்னை கைவிடுவதும் இல்லை. யோபு 36ஆம் அதிகாரம். கர்த்தர் செய்தது நியாயம், அவர் பட்சத்தில் நியாயம் இருக்கிறது, நீர் பேசுவது தவறு என்று எலிகு யோபையாவை குறித்து சொல்லுகிறார். இன்னும் கொஞ்சம் பொறுமையாயிரும், நான் பேசுகிறேன். நான் தூரத்திலிருந்து ஞானத்தை கொண்டு வந்து கர்த்தருடைய நியாயங்களை நான் வெளிப்படுத்துவேன். என்னை உண்டாக்கினவருடைய நீதியை நான் விளங்க பண்ணுவேன் என்று சொல்லுகிறார். எலிகு யோபையாவின் நண்பராயிருக்கிறார். அவருடைய கருத்து என்னவென்றால், கர்த்தர் நீதி உள்ளவர், நீதியாய் நியாயம் தீர்க்கிறார். நீர் பேசுவது தவறு, நான் ஒரு குற்றமும் செய்யவில்லை, இப்படி எனக்கு தீமை நேர்ந்ததே என்று நீர் சொல்லுகிறீர், அது தவறு. கர்த்தர் நீதி உள்ளவர் என்று கர்த்தருடைய சார்பாக அவர் செய்தது சரி என்ற கருத்தில் எலிகு பேசுகிறார். தொடர்ந்து இன்னும் அதிகமாய் பேசுகிறார். உண்மையாகவே நான் பேசும் வார்த்தைகளில் பொய் இல்லை, நான் எந்த பொய்யும் சொல்லவில்லை. உம்மிடத்தில் பேசுகிற நான் அறிவில் தேறியவன், நன்றாக அறிவுள்ளவன் தான் நான், நான் எந்த பொய்யும் உம்மிடத்தில் சொல்லவில்லை என்று எலிகு யோபையாவிடம் சொல்லுகிறார். தேவன் மகத்துவம் உள்ளவர், கர்த்தர் மகத்துவமானவர். கர்த்தர் ஒருவனையும் புறக்கணிக்க மாட்டார். அவர் மகத்துவம் உள்ள தேவன். அப்படி என்றால் புறக்கணித்தல் என்றால் இவன் வேண்டாம் என்று கர்த்தர் தள்ளிவிட மாட்டார். அவர் மிகுந்த மன உருக்கம் உள்ளவர், இரக்கமுள்ள தேவன். அவர் மிகவும் அன்பானவர். மன உருக்கம் பெரியது என்று எலிகு சொல்லுகிறார். மன உருக்கத்திலும் அவர் மகத்துவம் உள்ளவர். மகத்துவம் என்ற வார்த்தை மிக சிறப்பானது, மிக நல்லது என்ற பொருளில் அது வருகிறது. மகத்துவமானவர் கர்த்தர், மன உருக்கத்திலும் மகத்துவமானவர். அதை நம்மால் சொல்லவே முடியாது. அவ்வளவு நமக்கு சந்தோஷத்தை கொடுக்கக்கூடிய செயல்களை கர்த்தர் செய்கிறவர் என்பதே பொருளாகிறது. துன்மார்க்கரை பிழைக்க விட மாட்டார், அவர்களை அழித்து போடுவார். அதே போல எளிமையானவர்கள், கஷ்டப்படுகிறவர்களின் ஜெபத்தையும் அவர் கேட்பார், அவர்களுக்கு மனம் இறங்குவார் என்று சொல்லுகிறது. சிறுமையானவர்களின் நியாயத்தையும், எளியவர்களின் நியாயத்தையும், சிறுமைப்பட்டவர்களுடைய நியாயத்தையும் அவர் விசாரிக்கிறார். கர்த்தர் தம்முடைய நீதிமான்களை அவர் பார்க்கிறார். அவர்களுடைய நீதி நியாயங்களுக்கு தக்கதாக அவர்களை உயர்த்தி, நான் உன்னை விட்டு விலகுவதும் இல்லை, உன்னை கைவிடுவதும் இல்லை என்று கர்த்தர் நமக்கு சொல்லியிருக்கிறார். நீதிமான்களை விட்டு விலகாத தேவன் அவர். அப்படி விலகாமல் இருந்து அவர்களை ராஜாக்களோடு கூட சிங்காசனத்தில் உட்கார வைத்து உயர்ந்த ஸ்தலத்தில் என்றென்றும் உட்காரவும் செய்கிறார். உயர்ந்த ஸ்தானத்தில் வைத்து அவர்களை என்றென்றும் உட்கார வைக்கவும் கர்த்தர் செய்கிறார். அப்படிப்பட்ட மேன்மையை அவர்களுக்கு கர்த்தர் கொடுக்கிறார். கர்த்தர் தம்முடைய கண்களை நீதிமான்களை விட்டு விலக்க மாட்டார். சிங்காசனங்களில் ராஜாக்களோடு போய் உட்காரும் அளவுக்கு உயர்த்தி வைத்தும் அவர்களை நிரந்தரமாக அந்த ஸ்தலத்தில் உன்னதத்தில் இருக்கும்படியாகவும் கர்த்தர் செய்வார். உயர்ந்த ஸ்தலத்தில் என்றைக்கும் உட்கார்ந்திருக்கவும் செய்வார். அது நிரந்தரமான இடமாய் இருக்கும். இந்த வேத வசனத்தை தியானிக்கும் பொழுது யோசேப்பையாவின் சரித்திரத்தில் இது அப்படியே நடந்திருப்பதை நம்மால் அறிய முடியும். யோசேப்பையா நீதிமானாய் இருந்தார், உத்தமனாய் இருந்தார். ஏன் யோசேப்பையாவின் சரித்திரத்தில் தேவன் யோசேப்போடு கூட இருந்தார் என்றும் சொல்லப்பட்டிருக்கிறது. அப்படியானால் கர்த்தர் அவரோடு கூட இருந்தார் என்றும் பொருளாகிறது. அதன் பின்பு அவரை ராஜாக்களோடு சிங்காசனத்தில் ஏற்றி உட்கார வைத்தார். ராஜாக்களோடு உட்காரவும் கர்த்தர் செய்தார். அவருடைய வாழ்நாள் முடியும் வரைக்கும் அதே இடத்தில் நிரந்தரமாய் யோசேப்பையா இருந்தார். இந்த காரியமும் நிறைவேறிற்று. இந்த வசனமானது யோசேப்பையாவின் வாழ்க்கையில் அப்படியே முழுமையாய் நிறைவேறி இருக்கிறது. கர்த்தர் தம்முடைய நீதிமான்களுக்கு சொல்லுவதை அப்படியே செய்வார். அதனால் நாமும் இப்படிப்பட்ட உயர்ந்த ஸ்தானத்தை பெறும்படியாக கர்த்தருக்கு பிரியமான நீதியின் பாதையை தெரிந்து கொண்டு நீதிமான்களாய் வாழ்வோம். நீதிமான்களுக்கு விலங்குகள் போடப்பட்டு உபத்திரவத்தின் கட்டுகளால் கட்டப்பட்டிருந்தாலும் அவர்கள் இப்பொழுது இருக்கிற நிலைமை கைகளில் விலங்கிடப்பட்டவர்களாக, சிறைப்படுத்தப்பட்டவர்களாக, ஒரு இடத்தை விட்டு வெளியே வராமல் அடைக்கப்பட்டவர்களாய் இருந்தாலும், பலருடைய அதிகாரங்களுக்கு உட்பட்டு கொடுமையை அனுபவித்துக் கொண்டிருப்பவர்களாய் இருந்தாலும், உபத்திரவத்தின் கயிறுகளால் கட்டப்பட்டிருந்தாலும், மிகுந்த உபத்திரவத்தில் அவர்கள் இருப்பவர்களாய் இருந்தாலும், மிகுந்த வேதனையையும் அனுபவித்துக் கொண்டு துடியாய் துடித்துக் கொண்டிருக்கிற நிலையில் இருந்தாலும், அவர்கள் ஏற்கனவே செய்த செயல்கள், அவர்களுடைய செயல்களையும் அவர்களுடைய மிஞ்சின மீறுதல்களையும், அவர்கள் என்னென்ன செய்தார்கள் என்பதையும், எந்தெந்த இடத்தில் அவர்கள் தவறு செய்தார்கள், எதனால் இப்படியெல்லாம் துன்பப்படுகிறார்கள் என்பதை குறித்தும் கர்த்தர் அவர்களுக்கு சொல்லுவார். இப்படி அவர்களுக்கு சொல்லி அக்கிரமத்தை விட்டு மனம் திரும்பு என்று அவர்களை மனம் திரும்புவதற்காக அவர்கள் செவியை திறக்கிறார். அவர்கள் இருதயத்தை திறந்து இனி இது போன்ற தவறுகளை நீ செய்யக்கூடாது என்று கண்டித்து வழி நடத்துகிறார் கர்த்தர். அவர்கள் இப்படி கர்த்தர் சொல்லும் போது அந்த வார்த்தைகளை கேட்டு கர்த்தருக்கு அடங்கி ஒழுங்காக அவர்கள் வாழ்ந்தால் தங்கள் நாட்களை நன்மையாகவும் தங்களுடைய வாழ்க்கையை செல்வ வாழ்க்கையாகவும் வாழ்வார்கள், சுமை வாழ்வார்கள். அப்படி என்றால் அவர்கள் கர்த்தருடைய கண்டிப்பை ஏற்றுக்கொண்டு மனம் திரும்பினால் அவர்களுக்கு நன்மை நடக்கும், நன்மையாகவே அவர்கள் வாழ்வு மலரும் என்று கர்த்தர் சொல்கிறார். அப்படி அடங்காவிட்டால் பட்டயத்துக்கு இரையாவார்கள், கடைசியில் இறந்தும் போவார்கள் என்று சொல்லப்பட்டிருக்கிறது. பட்டயம் என்பது துன்பம். அதாவது ஒரு வாய்ப்பை கொடுத்து கர்த்தர் மனம் திரும்பும்படி அவர்களை கண்டித்து உணர்த்துவார். அவர்கள் திருந்தவில்லை என்றால் அவர்கள் மிகுந்த துன்பத்துக்கு ஆளாகி அழிந்து போவார்கள், அவர்கள் வாழ்க்கை முடிந்து போகும், இறந்து போவார்கள் என்று சொல்லப்பட்டிருக்கிறது. மனம் திரும்பினால் கர்த்தரிடத்தில் நல்வாழ்வை பெற்று ராஜாவுடைய சிங்காசனத்தில் நாம் அவருடைய சிங்காசனத்தோடு ராஜாவோடு கூட உட்காரவும் நிரந்தரமாய் இருக்கவும் கிருபை செய்வார். யோசேப்பையாவை உயர்த்தியது போல மனம் திரும்பவில்லை என்றால், ஏனென்றால் யோசேப்பையாவின் வாழ்க்கையிலும் இப்படிதான் நடந்தது. யோசேப்பையா தன்னுடைய வீட்டில் தன்னுடைய தகப்பனாரிடத்தில் தன் சகோதரர்களை பற்றி புறங்கூறுதல் என்ற பாவத்தை அவதூறதை சொல்லிக் கொண்டிருந்தார். அதனால் அவர் மிகுந்த உபத்திரவத்துக்கு ஆளானார், துன்பத்திற்கு ஆளானார். அவர் சிறையிருப்பில் இருந்தார், அடிமையாக வாழ்ந்தார், சிறையிருப்புக்கு வந்தார். எல்லாவித அவரை கொல்லவும் பார்த்தார்கள். இது முதலில் நடந்தது. முதலில் கொல்ல பார்த்தார்கள், அடிமையாக விற்று போட்டார்கள், அடிமையாக மாறி போனார் யோசேப்பையா. பின்பு சிறையிருப்புக்கும் போனார். ஆனால் அவர் மனம் திரும்பிய பொழுதோ கர்த்தர் அவரை உயர்த்தி ராஜாவுடைய இந்த வசனங்கள் அப்படியே யோசேப்பையாவின் வாழ்க்கையில் நிறைவேறி இருக்கிறது. அதை நிரந்தரமாக அதே போல உயர்ந்த ஸ்தானத்தில் வாழ்ந்தார் யோசேப்பையா. அதே போல நாமும் கூட மனம் திரும்பினால் நன்மையை பெற்றுக்கொள்ளலாம், மனம் திரும்பாவிட்டால் அழிந்து போக வேண்டியதுதான். மாயமுள்ள இருதயத்தார் குரோதத்தை தங்கள் இருதயத்தில் வைத்திருப்பார்களாம், குரோதத்தை குவித்துக் கொள்கிறார்களாம். மாயமுள்ள இருதயத்தார், மாய்மாலம் செய்கிற இருதயம் உடையவர்கள். அதாவது இது எப்படி என்றால் பொய்யாய், இப்பொழுது ஒரு சிலர், அதாவது ஒருவருக்கு ஏற்றபடி யாரிடத்தில் பேசுகிறோமோ அவர்களுக்கு ஏற்றபடி பேசிக்கொண்டு நல்ல பெயர் எடுத்துக் கொள்வார்கள். பலர் இப்படிப்பட்ட ஆட்களுக்கு ஏற்றது போல பேசுவது, சந்தர்ப்ப சூழ்நிலைக்கு ஏற்றபடி பேசுவது, இப்படிப்பட்டவர்களை மாயக்காரர்கள் என்று சொல்வது. சந்தர்ப்ப சூழ்நிலைக்கு ஏற்றபடி தம்மை தாமே மாற்றிக் கொள்கிறவர்களை மாயக்காரர்கள், மாய்மாலம் பண்ணுகிறவர்கள். அப்படிப்பட்ட ஜனங்கள் குரோதத்தை குவித்துக் கொள்கிறார்கள். குரோதம் அவர்களிடத்தில் இருக்கும். குரோதம் என்பது கெட்ட எண்ணம், எப்பொழுது யாரை எப்படி தீங்கு செய்யலாம் என்று நினைக்கிற அப்படிப்பட்ட எண்ணம்.
அப்படிப்பட்டவர்களை அவர்களை கட்டி வைக்கும் போது அவர்கள் கர்த்தரை நோக்கி கூப்பிடுவார்களாம். அவர்களுக்கு துன்பம் வரும்போது அவர்கள் கர்த்தரை நோக்கி கூப்பிடுவார்களாம். அவர்கள் வாழ வயதிலே மாண்டு போவார்கள். முதுமை அடைவதற்கு முன்பே அவர்கள் இறந்து போவார்களாம். லட்சையானவர்களுக்குள்ளே அவர்களுடைய பிராணன் முடியும். அப்படி என்றால் மிகுந்த கர்த்தரால் வெறுக்கப்பட்ட, கர்த்தர் விரும்பாத தாழ்ந்த நிலையில் இருக்கிறவர்கள், மிகவும் தீயவர்களான மனிதர்களோடு கூட இறந்து போவார்கள். அப்படி என்றால் நரகத்திற்கு சென்று விடுவார்கள் என்று பொருள். மாயக்காரர்கள் வாழ்வதில்லை. மாய்மாலம் செய்கிறவர்கள் சீக்கிரத்தில் அவர்கள் வாழ்க்கை முடிந்து போகும், அவர்கள் மரணம் அடைவார்கள் என்று வேதம் சொல்லுகிறது. சிறுமைப்பட்டவர்களை அவர் காப்பாற்றி, சிறுமைப்பட்டவர்களை அவர்களை சிறுமைக்கு அவர்களை நீங்களாக்கி விடுகிறார். அந்த கஷ்டத்திலிருந்து அவர்களை விடுதலையாக்கி விடுகிறார் கர்த்தர். அவர்கள் ஒடுக்கப்பட்டு இருக்கையில், அவர்கள் மிகுந்த ஒடுக்கத்தில் துயரத்தை அனுபவித்துக் கொண்டிருக்கும் போது அவர்கள் செவியை திறக்கிறார், அவர்கள் காதுகளை திறக்கிறார். ஏனென்றால் ஒரு மனிதன் எப்பொழுதும் சந்தோஷமாக தன் வாழ்க்கையில் எல்லாவற்றையும் நிறைவாக வாழ்ந்து கொண்டிருக்கும் போது நாம் போய் கர்த்தரை தேட வேண்டும், கர்த்தரை தொழுது கொள்ள வேண்டும் என்றால் எதற்காக என்று கேட்பான். அவன் காது கேட்காது. அப்படிப்பட்ட நிலையில் இருப்பவர்கள் எதையும் பொருட்படுத்த மாட்டார்கள். அவர்கள் தங்கள் வாழ்க்கை நிறைவாய் வாழ்ந்து கொண்டிருக்கிறார்கள். அவர்களுக்கு எந்த தேவையும் இல்லை, எதையும் செய்ய வேண்டும் என்ற எண்ணமே தோன்றாது. பசியோடு இருக்கிற பிள்ளைதான் ஆகாரத்தை தேடும். பசி இல்லாமல் இருந்தால் எதை கொடுத்தாலும் சாப்பிட மாட்டார்கள். அது போலதான் இவர்கள் எல்லாம் நிறைவாய் இருந்தால் கர்த்தரை தேட மாட்டார்கள். ஆனால் கர்த்தர் அப்படிப்பட்டவர்களை ஒடுக்குகிறார். சிறுமைப்பட்டு இருக்கிறவர்கள் அவர்கள் சிறுமையெல்லாம் நீக்கி போட்டு அவர்கள் செவியை திறக்கிறார். அப்பொழுது அந்த துன்பத்தின் மத்தியில் அவர்கள் கர்த்தருடைய வார்த்தையை கேட்பார்கள். கேட்கிற மனம் அப்படிப்பட்டவர்களுக்கு இருக்கும். சிறுமைப்பட்டவர்களே கர்த்தருடைய வார்த்தையை கேட்பார்கள். கர்த்தரே அப்படி அவர்களை கேட்க பண்ணுகிறார். அவர்களுக்கு ஒரு துன்பத்தை கொடுத்து அவர்களை தாழ்த்த வைத்து பின்பு பேசுகிறார். அப்பொழுது அவர்கள் கேட்கிறார்கள். இது கர்த்தருடைய வழி நடத்துதலின் முறையாய் இருக்கிறது. அதை போலவே கர்த்தர் உம்மையும் உம்முடைய நெருக்கத்திலின்று விடுதலையாக்குவார் என்று எலிகூ சொல்லுகிறார் யோபையாவினிடத்தில். அதாவது அதே போல உம்மையும் கர்த்தர் விடுதலையாக்குவார், உம்முடைய போஜன பந்தி செழிப்பாய் இருக்கும். கர்த்தர் இந்த கஷ்டத்திலிருந்து, இந்த உபத்திரவத்திலிருந்து கர்த்தர் உங்களை உம்மையும் நீக்கி மீட்பார். அதனால் கர்த்தர் உம்முடைய போஜன பந்தியை ஆசீர்வதிப்பார். மீண்டும் உங்கள் வாழ்க்கையில் செழிப்புண்டாகும். கர்த்தர் உங்களை ஆசீர்வதிப்பார் என்று எலிகூ யோபையாவிடத்தில் சொல்லுகிறார். உம்முடைய போஜன பந்தி, நீர் சாப்பிடக்கூடிய பந்தியானது மிகுந்த விலை உயர்ந்த உணவுகளால் நிரப்பப்பட்டிருக்கும். மிகுந்த செழிப்பாய் நீர் நன்றாக வாழ்வீர், அதனால் கவலைப்படாதிரும் என்று சொல்லுகிறார் எலிகு. இப்படியாக எலிகு யோபுயாவுக்கு பல வார்த்தைகளை சொல்லுகிறார். இந்த வேத பகுதியை பார்க்கும் பொழுது யோசேப்பையாவின் சரித்திரத்தை அப்படியே சொன்னது போல இந்த வேத பகுதியில் 3-4 வசனங்களில் சொல்லப்பட்டிருக்கிறது என்று சொல்லலாம். யோசேப்பையா புறங்கூறினார். தன் வீட்டில் இருக்கும்போது தன் தகப்பனிடத்தில் தன் சகோதரர்களை பற்றி புறங்கூறினார். அதனால் அந்த சகோதரர்கள் துன்பத்திற்குட்படுத்தினார்கள். அந்த குழியில் தள்ளப்பட்டு விழுந்தார் யோசேப்பையா. ஆனாலும் கர்த்தர் காப்பாற்றி கொண்டு போனார். அவர் அடிமையாக கொஞ்ச காலம் வாழ்ந்தார். அதன் பின்பு சிறையிருப்பில் கொஞ்ச காலம் வாழ்ந்தார். அந்த உபத்திரவத்தின் காலங்கள் 12 வருடம். அந்த வருட கணக்கில் கர்த்தர் அவரை புடமிட்டு அவரை துன்பத்திலிருந்து விடுதலையாக்கி அவரை மனம் திரும்ப பண்ணினார். பின்பு உயர்ந்த ஸ்தானத்தில் உட்கார வைத்தார். ராஜாவிற்கு அடுத்ததாக, பார்வோனுக்கு அடுத்ததாக அதிபதியாக்கினார், தேசத்தின் அதிபதியாக்கினார். இப்படிப்பட்ட பிரதமர் பதவியே அவருக்கு கிடைத்தது. அவர் ஜீவனுள்ள நாளளவும் அந்த பதவியை அவர் வகித்தார். இப்படி நிரந்தரமாகவும் அந்த பதவி இருந்தது. இதுதான் கர்த்தர் கொடுக்கிற ஆசீர்வாதம். கர்த்தரை நம்புவோம், அவருக்கு கீழ்ப்படிவோம். நம் குற்றம் குறைகளை கர்த்தரிடத்தில் அறிக்கையிட்டு மனம் திரும்பி மன்னிப்பு கேட்டு மனம் திரும்புவோம். மனம் திரும்பியவர்கள் உயர்த்தப்படுவார்கள். மனம் திரும்பாவிட்டால் நம்முடைய நிலைமை மிகவும் மோசமாயிருக்கும். தயவு செய்து இன்றே நாம் மனம் திரும்புவோம். நம்முடைய பாவங்களை விட்டு விலகுவோம். கர்த்தர் உங்களை ஆசீர்வதிப்பாராக. இதன் தொடர்ச்சியை அடுத்த செய்தியில் பார்க்கலாம். மாரநாதா.